அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான எபிசோடில் விஜய் சேதுபதி Soundharya வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணார். ரெண்டாவது ப்ரோமோ கரண்ட் வந்துருச்சு. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே வந்து ஹெவி ரோஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குதுங்க. அதாவது ஜாக்லினுக்கும் தர்சிகாவுக்கும் வந்து பிரச்சனை, நீங்கள் ஏன் போனீங்க Soundharya அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது Soundharya வந்து அப்படி கூனி குருவி போய் நின்றாங்க. நம்ம தப்பு பண்ணிட்டோம், அந்த தப்பு நம்மளால் எதுவுமே பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க கூனி குருவி போய் தன் தப்பை உணர்ந்து வந்து நின்றாங்க. நம்மளுக்கு அதை பார்க்குறதுக்கே மனசு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. அதாவது இன்றைக்கி விஜய் சேதுபதி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நேர்மையாக நடந்து கொண்டார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. சரியா, நான் பார்த்தனால நான் சொல்கிறேன். அவர் வந்து Soundharyaவை ரொம்ப ரோஸ்ட் பண்ணலை. அதாவதுன்னா அந்த இடத்துல ரோஸ்ட் பண்ணல, தர்சிகா பேச விட்டது மட்டும்தான் நம்மளுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கு வந்து ஜாக்லின் சரியான ஒரு பதில்களை வந்து கொடுத்தாங்க. அதாவது சண்டை எப்படி ஆரம்பிச்சு, ஜாக்லினுக்கும் தர்சிகாவும் சண்டை எப்படி ஆரம்பிச்சு, அப்படி ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது உங்கள் அப்பா அப்படின்னு சொல்லி நீ சொல்ல வந்தானே நீ ஏன் சொன்ன அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி வந்து த- தர்சிகா வந்து கேட்டார். அந்த இடத்துல அவர் ஓகே, அவர் வந்து அதையாவது கேட்டாயா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இவங்க பக்கம் இருக்க ஒரே நாய் என்னென்னா, அவங்க வந்து அந்த வார்த்தை சொல்ல அப்படின்னா அவங்க சண்டைக்கு போயிருக்க மாட்டாங்க. ஆனால் என்னென்னா கடைசியில் கேட்கும்போது அவங்கள்ட்ட சண்டை நீ எதுக்கு போனேன்னு கேட்டது, அது அதான் அந்த இடத்துல அதுதான் ஒரு ஹெவி ரோஸ்ட் ஆகி போச்சு. அவங்க அப்படியே இதாக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நேற்றைக்கும் ரோஸ்ட்டு இன்றைக்கும் ரோஸ்ட் அப்படின்னா மனசு எப்படா தாங்குங்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரிலாம் அவங்க வந்து கண்டென்ட்டை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களாமா. ஒன்று மிச்சர் சாப்பிட்றவனுக்கு தான் இங்கே காலம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கம் ஜாக்லின் வந்து ஏன் சீ போ அப்படின்னு சொல்லலாமா அப்படிங்கும்போது அது இந்த மாதிரிலாம் காரணம் இல்லை சார் அப்படி இப்படின்னு அவங்க உருட்டினாங்க. கடைசியில் வந்து அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க தப்பு சார் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வந்து கண்டிச்சார். இந்த மாதிரி போன வாரம் தான் ரயானும் ரணவும் பண்ணா அது வந்து பண்ணக்கூடாதுன்னு சொன்னோம், இப்போ நீங்கள் அதே மாதிரி பண்ணுறீங்க, இன்னொரு தடவை பண்ணீங்க அப்படின்னா எல்லோ கார்டு கொடுக்கவா இல்லை இப்படியே திறந்து விட வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஹெவி ரோஸ்ட் இருந்துச்சு. ஆனால் சவுண்டு எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாக இருந்தாங்க. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருந்துச்சு. சரி, இதை மீண்டும் Soundharya வந்து அடுத்த இன்னிங்ஸை வந்து அடுத்த வாரம் ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.